ஓம் புச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரர் பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. spiritualjothidamtv நேயர்களுக்கு நமஸ்காரம். அடியேன் சிவஞானி, கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்கர நிலைப்பாடுகள் என்ன. வக்கரம்னா என்னங்க அப்படின்னா, ஒவ்வொரு கிரகங்களும் பெயர்ச்சியாகக்கூடிய அமைப்பு அப்படின்னு இருக்கு. இப்போ வருடந்தோறும் பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒரு ஆண்டு, சனி பகவான் 2.5 ஆண்டுங்க. இப்போ தான் வந்து ஒரு 2 மாதம் வந்து ஆகுது. சனி பகவான் வந்து மகரத்தில் இருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகியிருக்கார். இந்த பெயர்ச்சியில் வக்கரம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு கிரகங்களுக்கு உண்டு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு 5ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் வக்கரமாகிறார். அப்போ இந்த ஆயுள்காரகன், தொழில்காரகன், 11, 10க்கு அதிபதியான சனி பகவான், அதாவதுங்க மகரத்திற்கும் கும்பத்திற்கும் அதிபதி எதுனா சனி பகவான் தான். ஒரு ராசி கட்டத்திற்கு மேஷம் முதல் உங்களுக்கு மீனம் வரை ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் அதனுடைய கிரகம் அதனுடைய ஆளுமைத்தன்மையை கொண்டுதான் செயல்படும். அப்ப சனி பகவான் வந்து முழுக்க அதனுடைய அதிபதியாக விளங்கக்கூடியது மகரம், கும்பம். இந்த சனி பகவான் இப்ப கும்பத்திலேயே ஆட்சி பெற்று மூல திரிகோணமா மிக சிறப்பா இருக்காருங்க. அதுவும் காலபுருஷனுக்கு 11ஆம் பாவத்தில் இருக்கிறார். இந்த சஞ்சாரிக்க கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வக்கரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு 5ஆம் இடத்திற்கு, அதாவது மிதுனத்திற்கு சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் நிவர்த்தி, அது வந்து 9ஆம் பாவத்துக்கு வருதுங்க. நிவர்த்திங்கிறது வேற, வக்கரங்கிறது வேற. வக்கரம் அப்படிங்கும் போது மிதுனத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய நிலைப்பாடு வைத்த சனி பகவான் வக்கரகதி அடைகிறார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த வக்கரகதினா என்னங்க அப்படின்னா, அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலன் கொஞ்சம் பின்னோக்கி தரப்படுகிறார் அப்படின்னு அர்த்தம். என்னங்க பின் நோக்கி அப்படின்னா, நல்ல விஷயமா இருக்கட்டும், அல்லது ஒரு தாமதமான விஷயம், ஒரு தீய செயலா இருக்கட்டும், ஒரு தீமையான விஷயங்கள், ஒரு எதையுமே வந்து டிலே பண்ணி இன்னும் கொடுப்பார் அப்படிங்கிறது. அப்போ ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மகரத்தை நோக்கி பின்னாடி நகர்றார், ரிவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த வக்கரம் வந்து நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது உண்டு. அப்ப இந்த வக்கரம் அப்படிங்கிற காலகட்டத்தை நீங்க தெரிஞ்சுக்குங்க. முதல்ல வந்துட்டு வக்கரமாகக்கூடிய மாதம் ஜூன் 29ஆம் தேதி, அதாவதுங்க தமிழுக்கு ஆனி 15ஆம் தேதி வந்து உங்களுக்கு வக்கரமாகிறார். இது நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் 15ஆம் தேதி கிட்டத்தட்ட 4.5 மாசம் பயணிக்கிறார். எங்கங்க மகரத்துடைய பலாபலனும் கும்பத்தின் பலாபலனும் சேர்த்து தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல போறோம். ஸோ புரட்டாசி, தமிழுக்கு வந்து புரட்டாசி 29ஆம் தேதி தான் நிவர்த்தி அடைகிறார். அப்ப வக்ரம் எப்ப கதியாகிறார், எப்ப நிவர்த்தி ஆகிறார், அதற்கு என்ன சொல்யூஷன், அதற்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் நம்ம மேஷம் முதல் மீனம் வரை பொறுமையாக ஒவ்வொரு அவங்கவுங்க வீட்டில் 4 ராசி இருப்பீங்க, 5 ராசிக்காரங்க இருப்பீங்க, எல்லாருமே கேட்டு தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் வந்து நம்ம சனி பகவான்கிறத முக்கியமான 9 கிரகத்தில் ஒரு அற்புதமான கிரகம், எல்லா விஷயத்தையுமே ஒரு படிப்பினையை கொடுக்கக்கூடியவர், நேர்மையை கொடுக்கக்கூடியவர், ஒரு நியாயம் போட்டு இப்படிதான் அப்படிங்கிற ஒரு நிர்ணயமாக பேசக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. அந்த கிரகத்துடைய ஆளுமைத்தன்மை என்னன்னா ஆயில், தொழில் மற்றும் மற்ற எல்லா விஷயத்தையும் எந்த மக்களிடையே ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கம்யூனிகேஷனே சனி பகவான் தான். அப்போ அந்த சனி பகவானுடைய வக்கரகதி காலத்தையும் நிவர்த்தியையும் பரிகாரத்தையும் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த பதிவை வந்து தொடர்ந்து பாருங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களும் பயன்பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு உங்களுடைய இந்த காலகட்டங்கள், இந்த 4.5 மாச காலகட்டங்கள் என்ன பலாபலன் தருது, சனி பகவானுடைய காலகட்டத்தில் நமக்கு நல்லது கிடைக்குதா, கெட்டது கிடைக்குதா, அல்லது இன்னும் உழைக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் நமஸ்காரம். மேசராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்கரகதி, வக்கர நிவர்த்தி இதை பற்றி நம்ம பார்ப்போம். மேசராசி அன்பான ஒரு அழகான அற்புதமான எண்ணங்கள் கொண்டவங்க. நீங்கள் எதையுமே ஒரு ஆளுமைத்தன்மையாக இருக்கணும். ஏன்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்றிருக்கிறார். அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த சனி பகவான் 11ஆம் இடத்தில் சஞ்சரிச்சிருக்கார். அது வந்து என்னங்க, கும்பம். அந்த இடத்துல இருந்து இப்போ வக்கரமாக பின்னோக்கி நகரக்கூடிய காலகட்டங்கள் இந்த 4.5 மாதங்க. அதாவதுங்க ஜூன் 29ஆம் தேதி ஆரம்பிக்குது வக்கரகதி. வக்கரகதினா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலாபலன். இப்போ மேசராசி உங்களுக்கு என்னதுங்க, 11ஆம் இடம் லாபஸ்தானம், நல்ல ஒரு லாபத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்கள். எப்படியும் இப்போ குரு பெயர்ச்சி 2ஆம் இடத்துக்கு உங்களுக்கு வந்துருச்சு, சூப்பராக இருந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஆனாலும் இந்த வக்கரகதி இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் ஜூன் 29ஆம் தேதியிலேருந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் தடை தாமதம் வரலாம், அல்லது வருமானத்தில் கொஞ்சம் பின்னோக்கி வரக்கூடிய அமைப்பு, எதுலையாவது ஒரு வீண் அலைச்சலை கொடுக்கும், பயணத்தை கொடுக்கும். 2ஆம் இடத்துல குரு இருக்கிறனால சமாளித்து பேசக்கூடிய அமைப்பு, தனம் கண்டிப்பாக உண்டுங்க. வக்ரகதிக்கு சனி பகவான் போனாலும் உங்களுக்கு குரு சப்போர்ட்டுக்கு இருக்கார், அது 2ஆம் இடத்துலயே இருக்கார், அதனால மிக சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அப்ப உங்களுடைய ராசி கட்டத்துக்கு 12இல் வந்து ராகு பகவான், வெளிநாடு வெளியூர் தொடர்புல வந்து மிக அற்புதமான நல்ல விஷயங்கள், நல்ல செய்தி வரக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்க, வெளிநாடு போக முடியல அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக போகக்கூடிய அமைப்பு உண்டுங்க. 10ஆம் இடமா வக்ரம் வந்து உங்களுக்கு மகரம் வரனால அதில் வந்து கடினமான உழைப்பு கொஞ்சம் கொடுக்க தான் செய்யும். அந்த உழைப்புக்கான ஊதியம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா குரு சப்போர்ட்டுன்னு சொன்னேன். ஸோ தனத்தை கொடுத்துருவார். உழைப்பு கொஞ்சம் மீடியமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க.
அதிகமாக தான் வரப்போகுது. ஜூன் மாதத்துலேருந்து உங்களுக்கு ரொம்ப வேலைப்படு அதிகமாக இருக்கும். அப்போ இந்த ட்ரெஸ் எல்லாம் நமக்கு வந்து ரொம்ப இருக்குது, இதனால நம்ம தடை வந்து செய்யக்கூடிய அமைப்போ உங்களுடைய பொருளாதாரத்துக்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய இதுலேயோ சனி பகவான் வருவாரா அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த அளவுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லைங்க. பயப்பட வேண்டாம். ஏன்னா 10ஆம் அதிபதி அப்படிங்கிற தொழில்காரகன், தொழில்காரகனே தொழில் இடத்துல போய் உட்காரும் போது லாபத்தை பெருகி பெருகி தான் கொடுப்பாருங்க. வக்கரகதியில் கொஞ்சம் ஒரு 10% வேணால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு மேஷத்துக்கு ஒரு தாமதத்தையோ கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய அமைப்புலையோ குடும்பத்திலையும் அதே மாதிரி இனிமேல் ஹாப்பியான விஷயந்தான் நடந்துட்டுருக்கும். சுப வரவு சுப நிகழ்ச்சிகள் உண்டு. ஏன்னா இரண்டாம் இட குரு வந்து உங்களுக்கு சுப நிகழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமணம் தடை தாமதம், திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாக அமையக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அதே போல் வேலையே இல்லைங்க, இது நாள் வரையும் நம்ம ஒரு பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருந்தோம், இனிமேல் நல்ல ஒரு ஜாபுக்கு போகலாம் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் சொல்லுவேன், வக்கரகால காலகட்டத்தில் கொடுக்கக்கூடிய சனி பகவான் ஸ்ட்ராங்கு, அது ஒரு பேஸ்மெண்ட் வந்து ரொம்ப வந்து அற்புதமாக வந்து ஸ்ட்ராங்காக கொடுப்பாரு அப்படிமே அதை வந்து மாற்றவே மாட்டாங்க. அந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய தொழிலும் எடுக்கக்கூடிய முடிவும் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத முதல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த சனி பகவானுடைய வக்கரகதி காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற அமைப்பில் வச்சுக்கோங்க. அடுத்த விஷயம், குழந்தைகளுடைய கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏன் அப்படின்னா இப்போ ஒரு கல்விக்காக நம்ம வந்து இப்போ நீட் எக்ஸாம் போயிட்டுருக்குதுங்க. அடுத்தது வந்து +1 +2 10த்துன்னு இப்படி நீங்கள் கல்வி இடமாற்றம் வந்து உண்டு. அந்த இடமாற்றம் வந்து வெளிநாடு தொடர்புடைய, அதாவது இப்போ வெளிநாட்டில் போய் நான் டாக்டர் படிக்கிறேங்க, இங்கே உள்ள கிடைக்கல, நீட்டில் மார்க்கு கம்மி அப்படிங்கிறவங்களுக்கு வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. ஏன்னா 10 11 கூடியவர் தன்னோட இடத்துலேயே உட்காந்துருக்கார். அதனால் 12லும் ராகு இருக்கனால வெளிநாட்டு தொடர்பு உடையவங்களுக்கும் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடியவங்களுக்கும் வெளிநாட்டில் மேரேஜ் பண்ணக்கூடிய அமைப்பு கூட உண்டு. ஏன்னா இந்த காலகட்டங்கள் 12ல் ராகுங்கிற ஒரு ஒவ்வொரு கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை வச்சு தான் நம்ம மேசராசிக்கு சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கொடுக்குது, அதனால் முயற்சி பண்ணுங்க. ஏன் அப்படின்னா செவ்வாயுடைய அதிபதியான மேஷம்தான். அப்போ மருத்துவம் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய தொழிலோ அல்லது படிப்போ சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மேசராசிக்கு வக்ரகதியில் வரக்கூடிய சனி பகவான் கும்பத்தில் இருந்து மகரத்திற்கு பின்னோக்கி செல்லக்கூடிய இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். கவலையை விடுங்க. இதற்கு என்ன பரிகாரம்? எல்லா ராசிக்காரங்களுக்கும் பரிகாரம் சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசியும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். அதே போல் இந்த மேச ராசிக்கு என்ன அப்படின்னா மலை மீது இருக்கக்கூடிய சிவன் வழிபாடு மிக சிறப்புங்க. எப்பங்க போகணும்? திங்கட்கிழமை போயிட்டு வழிபாடு எடுங்க. சிவன் கோயிலில் தான் வந்துட்டு நவகிரகங்கள் இருக்கும். நவ ஸ்தலம் அப்படிங்கிறது வேற, நவகிரகங்கள் அமைப்புங்கிறது வேறு. ஆனால் மலை மேலே இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் மேக்சிமம் இதுவரையிலுமே நவகிரகங்கள் இருக்காதுங்க. கீழே இருக்கக்கூடிய ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் தான் பிரதிஷ்டை பெற்ற பெரிய ஒரு கோயிலில் தான் உங்களுக்கு நவகிரகங்கள் ஸ்தலம் இருக்கும். அந்த மாதிரி நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு ஒரு நாள் ஒரு சனிக்கிழமை நீங்கள் போயிட்டு ஒரு அபிஷேக ஆராதனை செஞ்சுக்குங்க. உங்களுக்கு தொழில் தடை, வருமான தடை, இந்த சனி பகவான் வக்கர காலத்தில் இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீக்குவார் அப்படிங்கிறத மேசராசி நேயர்கள் அனைவருமே தெரிஞ்சுக்குங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 75% மிக அற்புதமான காலகட்டங்கள் ஜூன் மாதத்துலேருந்து 29ஆம் தேதியிலேருந்து சனி பகவான் வக்கரகதியில் இருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பான அமைப்பு. வழிபாடை மேற்கொண்டு உங்களுடைய வாழ்வையும் வாழ்வாதாரத்தையும் பெருக்கிக் கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தோட விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.